Welcome to Velavan Real Estate. Low பட்ஜெட்டில் ஒரு 2 ஏக்கர் காடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொன்னோம்னா, தொப்பம்பட்டியிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் தானுங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 2 ஏக்கர் விலைக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் வேணும்னாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. இதுலேயே 50 சென்ட் வேணும்னாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. நல்ல ஒரு கிளமேல் நீலி உள்ள பூமி தானுங்க. பக்கத்தில் எல்லாமே வந்து காய்கறி வெள்ளாமை பண்ணிகிட்ருக்குறாங்க, முருங்கை வெள்ளாமை பண்ணிகிட்ருக்குறாங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. இந்த இடத்துக்கு வந்து தார் ரோட்டில் இருந்து கரெக்டாக ஒரு 700 மீட்டர் வந்து மண் பாதையில் தானுங்க போகணும். மண் பாதைனாலும் 25 அடி மண் பாதைங்க. ஒரு ஏக்கரினுடைய விலை 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை அனுசரித்து பேசலாம். விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட்க்கு ஏற்ற இடம்ங்க. Thanks for வாட்சிங்.